Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். T N P S C தேர்வு புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தொடர்ச்சியாக நம்ம வகுப்புகளை பார்த்துட்டு வரோம். இது வரைக்கும் திருக்குறள் வரைக்கும் நம்ம எல்லா வகுப்புகளும் முடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது திருக்குறளில் இருக்கக்கூடிய அதிகாரங்களுக்கான விளக்கங்களை மிக தெளிவாக பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இருபது அதிகாரங்கள் நமக்கு படிக்க சொல்லி வலியுறுத்தி இருக்காங்க பாடத்திட்டத்தில். அந்த இருபது அதிகாரங்களில் இருக்கக்கூடிய குறளை மிகவும் விரிவாக பார்க்க போகிறோம். அந்த குறள்களை விரிவாக பார்த்துவிட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணுவோம்னா, பயிற்சி வினாக்களோடு சேர்த்து தான் உங்களுக்கு ஒவ்வொரு வகுப்பையும் முடிக்க போகிறேன். ஸோ அந்த இருபது அதிகாரத்துக்கு நீங்கள் எந்த விதமான பயமும் பட தேவையில்லை. அந்த இருபது அதிகாரத்தை பார்த்து நீங்கள் எந்த விதமான அச்சமும் பட தேவையில்லை. நன்றாக புரிந்து கொண்டு தமிழை காதலித்து நாம் இதற்கு மேல் மதிப்பெண் பெறலாம். ஸோ நேரடியாக வாங்க வகுப்புக்குள்ளே போயிடலாம். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிற அதிகாரம் என்னன்னா அன்புடைமை. அன்புடைமை என்ற அதிகாரம் எந்த அதிகாரத்திற்கு பிறகு வருகிறது என்றால் மக்கட்பேறு, அதாவது புதல்வரை பெறுதல் என்ற அதிகாரத்திற்கு பிறகு வருகிறது. இப்ப இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அன்புடைமை என்று அவர் எதை குறிப்பிடுகிறார் என்று முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு தலைவன் தலைவிக்கு இருக்கக்கூடிய அன்பை கூறுகிறாரா, இல்லைனா ஒரு மனிதனுக்கு பிற உயிர்கள் மீது இருக்கக்கூடிய அன்பை கூறுகிறாரா என்றால் மக்கட்பேறு என்ற அதிகாரத்திற்கு அடுத்து வைத்திருப்பதால் நம்ம என்ன முடிவுக்கு வரலாம்னா, மனைவி மகன் போன்ற உறவினர் இடத்தில் அன்பு உடையவனாக இருத்தலை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார் என்பதை நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம குடும்பத்தை நன்றாக நடத்தினால் மட்டும்தான் பிற உயிர்கள் மேல் கருணை கொள்வதும் உண்டாகும், அதுவும் அன்பால் உண்டாகும் என்று இந்த பத்து குறள்கள் மூலமாக அவர் குறிப்பிட்டிருப்பார். இப்ப இந்த அன்புடைமை என்ற அதிகாரத்தின் கீழ் அவர் என்னென்ன கருத்துக்களை வலியுறுத்துறார்னா, மிக முக்கியமாக மூன்று கருத்துக்களை வலியுறுத்தியிருப்பார். முதலில் அன்பு என்பது இருக்கிறதா என்பதை கண்டறிவதற்கான வழியை குறிப்பிட்டிருப்பார். அன்பு இருக்கிறது என்றால் அந்த அன்பின் சிறப்பை குறிப்பிட்டிருப்பார். மூன்றாவது, அன்பு இல்லை என்றால் என்ன இழுக்கு ஏற்படும் என்பதை குறிப்பிட்டிருப்பார். இந்த மூன்று தலைப்பின் கீழே தான் பத்து குறள்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற்றிருக்கு. இப்ப முதல் திருக்குறளை பாருங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். ஆர்வலர், ஆர்வலர் என்றால் இங்கு அன்பு உடையவர் என்று பொருள். ஆர்வலர் என்றால் அன்பு உடையவர் என்று பொருள். ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். பூசல் தரும் என்றால் வெளிப்பட்டு நிற்கும் என்று பொருள். இப்போ ஒருவருக்கு மனதில் அன்பு இருக்கிறதா என்று எப்படி கண்டறிவது? கண்டறிவதற்கு ஏதாவது கருவி இருக்கா? எக்ஸ்ரே மாதிரியோ பிளட் டெஸ்ட் மாதிரியோ இல்லைனா இசிஜி மாதிரியோ ஏதாவது டெஸ்ட் இருக்கா என்றால் எந்த டெஸ்ட்டுமே கிடையாது. அதை எப்படி அறிந்து கொள்வது என்று வள்ளுவன் கூறுகிறார் பாருங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். அன்பிற்கு அடைப்பதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. இப்போ அதை வைத்து கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்? நாம் ஒருவர் மீது அன்பு வைத்திருக்கிறோம் என்றால் நாம் அன்பு வைத்திருப்பவருக்கு துன்பம் நேரும்போது அவருடைய துன்பத்தை கண்டு நம்மை அறியாமலேயே நம் கண்களில் இருந்து நீர் பெருகும். அந்த நீர்தான் அன்பு இருப்பதற்கான சான்று. நம்மை அறியாமலேயே வெளிப்படுகிறதல்லையா அந்த கண்ணீர். அந்த கண்ணீர் தான் நாம் ஒருவர் மீது அன்பு வைத்திருக்கிறோம் என்பதற்கான சான்று என்று குறிப்பிட்டிருக்கிறார். இப்ப அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். இங்கு புன்கணீர் என்றால் என்ன பொருள்படுகிறது என்றால் துன்பக் கண்ணீர் என்று பொருள். அதாவது அன்புக்கு உரித்தானவர்களுக்கு ஏற்படும் துன்பத்தைக் கண்டு உண்டாகும் நீர் என்று பொருள். இப்போ முதல் குறள் இவ்வளவுதான், இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். முதல் குறளில் இருந்து வள்ளுவர் கூற வரும் கருத்து என்னன்னா, அன்பு உண்டு, அதை தெரிந்து கொள்வதற்கான வழியைத்தான் முதல் திருக்குறள்ல வலியுறுத்தி இருக்கிறார். அடுத்து இருக்கக்கூடிய ஐந்து திருக்குறள், கிட்டத்தட்ட இரண்டு முதல் ஆறு வரை இருக்கக்கூடிய திருக்குறள்ல அன்பின் சிறப்பை குறிப்பிடுகிறார். அன்பு இருக்கிறது என்பது தெரிந்தாகிவிட்டது. இப்பொழுது அந்த அன்பு இருந்தால் என்னென்ன சிறப்பு என்பதை அடுத்து வரக்கூடிய ஐந்து திருக்குறள்ல குறிப்பிட போறார். அடுத்த குறள்ல என்ன சொல்றாரு பாருங்க. அன்பிலார். அன்பிலார் என்பதை எப்படி பிரிக்கலாம்? அன்பு கூட்டல் இலார் என்று பிரிக்கலாம். அன்பிலார் எல்லாம் தமக்கு உரியர். எப்படி பிரிக்கலாம்? இதை சீர் பிரித்தால் தமக்கு உரியர் என்று பிரிக்கலாம். அன்புடையார் என்பதை எப்படி பிரிக்கலாம்னா அன்பு உடையார் என்று சீர் பிரிக்கலாம். என்பும் உரியர் பிறருக்கு. இப்ப பாருங்க எப்படி அழகா சீரை பிரித்து படிக்கணும்னு பாருங்க. அன்பு இலார் எல்லாம் தமக்கு உரியர், அன்பு உடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவர்கள் தம்மிடம் உள்ள அனைத்தும் தனக்கே உரிமை உடையது என்று எண்ணுவர். ஆனால் அன்பு உடையவர்கள், என்பு என்பதன் பொருள் என்னன்னா எலும்பு என்று பொருள். என்பு என்றால் தமிழ்ல எலும்பு என்று பொருள். ஆனால் இந்த திருக்குறளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய என்பு என்ற சொல் எலும்பு என்ற பொருளை தாங்கி நிற்கவில்லை. என்ன பொருளை தாங்கி நிற்கிறது என்றால் பொருள், அவரிடம் இருக்கக்கூடிய பொருள், அவருடைய உடல், அவருடைய உயிர் அனைத்தும் பிறருக்கு என்று எண்ணுவர் என்ற பொருளில் தாங்கி நிற்கிறது. இப்போ மறுபடியும் பொருளை கூறுறோம் பாருங்க. அன்பு இலார் எல்லாம் தமக்குரியர். அன்பு இல்லாதவர்கள் தம்மிடம் உள்ள அனைத்தும் தமக்கே உரியது என்று எண்ணுவர். ஆனால் அன்பு உடையார், ஆனால் அன்பு உடையவர்கள் என்பும் உரியர் பிறருக்கு. அன்பு உடையவர்கள் உடல், பொருள், ஆவி அனைத்தும் மற்றவர்களுக்கானது என்று எண்ணுவர் என்று மிக அழகாக அன்பின் சிறப்பை குறிப்பிட்டிருக்கிறார் இந்த குறளில் திருவள்ளுவர். அடுத்த திருக்குறளை பாருங்க. அன்போடு இயைந்த வழக்கு என்ப. வழக்கு என்ப என்று அசைவிரித்து படிக்க வேண்டும். வழக்கு என்ப ஆறுயிர்க்கு, ஆறு உயிருக்கு என்பதை ஆர் உயிருக்கு என்று அசைவிரித்து படித்தல் வேண்டும். அன்போடு இயைந்த வழக்கு என்ப, என்போடு இயைந்த தொடர்பு என்று அடுத்த குறள்ல குறிப்பிட்டிருக்கிறார். இந்த குறள்ல அவர் சொல்ல வரக்கூடிய கருத்து என்னன்னா, ஆர் உயிருக்கு, ஆர் உயிர் என்றால் அருமை கூட்டல் உயிர். இது ஒரு பண்பு பெயர். இது வந்து ஒரு பண்பு பெயர், அருமையான உயிர். ஏன் உயிர்ல பிரிவு என்பதே கிடையாது. ஒரு சில பேருடைய உயிர் மிகவும் துச்சமான உயிர் என்றோ, ஒரு சிலரின் உயிர் மிகவும் அருமையான உயிர் என்றோ ஒரு வித்தியாசம் கிடையாது. உயிர் என்றாலே கிடைப்பதற்கு அரிய உயிர் என்றுதான் பொருள். அப்ப ஒவ்வொருவருக்கும் கிடைப்பதற்கு அரிய உயிர் வந்து பார்த்தீங்கன்னா கிடைத்திருக்கிறது. நம்ம அனைவருக்குமே கிடைப்பதற்கு அரிதான ஒரு உயிர் நம் உடலுக்குள் இருக்கிறது. அந்த உயிர் நம் உடலில் இருப்பதற்கான பயன் என்ன என்றால் அன்போடு இணைந்த ஒரு வாழ்க்கை நெறியை மேற்கொள்வதற்காகத்தான் கிடைப்பவற்றுள் எல்லாம் அரிதாக கிடைக்கக்கூடிய உயிர் நம் உடலில் இருக்கிறது. இந்த குறளிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கிய கருத்து என்னன்னா, உயிர் உடம்போடு சேரவில்லை என்றால் அன்பு காட்ட முடியாது என்பதுதான். அப்ப இந்த உயிர் உடம்போடு சேர்ந்ததுக்கு காரணம் அன்பு காட்டுவதற்குத்தான் என்பதை நாம் அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த குறளோட மிக முக்கிய கருத்து. அடுத்த குறள் பாருங்க. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு எனும் நாடாச் சிறப்பு. நண்பு என்னும் நாடாச் சிறப்பு. இப்படி அசைவரித்து படிக்க வேண்டும். அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கான பொருள் என்னன்னா, இந்த உலகத்துல எல்லா பொருளும் கிடைப்பதற்கான வழி என்னவென்றால் அனைவரிடமும் நட்போடு பழகுதல் தான். இந்த உலகத்திலுள்ள எல்லா பொருளையும் நாம் பெற வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு ஒரே வழி என்னன்னா நட்பு கொள்வதுதான். அப்படின்னா அந்த நட்பு கொள்வதற்கு விருப்பம் எதை தரும் என்றால் நட்பு கொள்வதற்கான விருப்பத்தை தருவது அன்புதான். இதை எப்படி படிக்கணும்னா, அன்பு ஆர்வம் உடைமை ஈனும் அது நண்பெனும் நாடாச்சிறப்பு ஈனும் என்று நாம் படிக்க வேண்டும். இப்படி படித்தா இந்த குறள் மிக எளிமையாக புரியும். இந்த குறளுக்கான பொருளை மீண்டும் ஒரு முறை சொல்றோம் பாருங்க. எல்லா பொருளும் கிடைப்பதற்கான வழியை தருவது எதுவென்றால் நட்பு. அந்த நட்பையே பெறுவதற்கான விருப்பத்தை தருவது எதுவென்றால் அன்பு. அதனால் அன்பு கொண்டால் நட்பு எனும் நாடாச்சிறப்பு நமக்கு கிட்டும் என்று வள்ளுவ பெருமானார் இந்த குறளில் குறிப்பிட்டு இருக்கிறார். அடுத்த மிக முக்கியமான ஒரு குறளை பாருங்க. அன்பு உற்று அமர்ந்த வழக்கு என்ப. வழக்கு என்றால் வாழ்க்கை நெறி என்று முன்பே கூறியிருந்தேன். அன்பு உற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இந்த உலகத்தில் பிறந்திருக்கின்ற அனைவருமே அவருடைய ஆயுட்காலம் முடிந்து மேல் உலகத்திலும் இன்பமாக வாழ வேண்டும், கீழ் உலகத்திலும் இன்பமாக வாழ வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி அன்புதான். அப்ப மேல் உலகத்தில் நீங்கள் இனிமையாக இன்பமாக வாழ வேண்டும் என்றாலும் இந்த கீழ் உலகத்திலும் இங்கு இருக்கக்கூடிய வையகத்திலும் நீங்க இனிமையாக இன்பமாக வாழ வேண்டும் என்றாலும் அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அனைவரிடமும் அன்பு மட்டும் மேற்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார் நம்முடைய வள்ளுவர் பெருமகனார். அப்ப அன்பு உற்று அமர்ந்த வழக்கு என்ப வாழ்க்கை நெறி வையகத்து இன்பு உற்றார் எய்தும் சிறப்பு என்று கூறி முடித்திருக்கிறார் வள்ளுவனார். அடுத்த குறள் பாருங்க. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார். அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. இந்த உலகத்தில அன்பை பற்றி அறியாதவர்கள், அன்பை பற்றி தெரியாதவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அறம் செய்வதற்குத்தான் அன்பு தேவை, வீரம் கொள்வதற்கு வலிமைதான் தேவையே தவிர அன்பு தேவையில்லை என்று அன்பை பற்றி அறியாதவர்கள் கூறுகிறார்கள். நீங்கள் அனைவரிடமே அன்பு மேற்கொண்டா உங்களிடம் பகை கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் கூட நீங்கள் கொள்ளும் நட்பால் நண்பராகி விடுவாரே தவிர உங்களுக்கு எதிரியாக மாட்டார். அதனால மரத்தை நீக்குவதற்கும் அன்புதான் துணையாக உங்களுக்கு தேவைப்படுகிறது. அப்ப என்ன கூறுகிறார் வள்ளுவ பெருமனார்? அறம் செய்வதற்கு மட்டும் அன்பு தேவையல்ல, மரத்தை நீக்குவதற்கும் பகையை நீக்குவதற்கும் அன்புதான் தேவை, அன்புதான் துணை என்று இந்த குறளில் குறிப்பிட்டு இருக்கிறார். இதை நமக்கு டிஎன்பிஎஸ்சில கோடிட்ட இடத்தை நிரப்பச் சொல்லி கேட்பாங்க. இப்போ நம்ம முதல் குறளாக என்ன பார்த்தோம்னா, அன்பை கண்டுபிடிப்பதற்கான வழி, அன்பு உண்டா இருக்கா என்று வள்ளுவர் பெருமகனார் வரையறையை கூறியிருந்தார் முதல் திருக்குறள்ல. அதற்கடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த ஐந்து திருக்குறளிலுமே அன்பு பெற்றவர்கள் பெறும் சிறப்பை பற்றியும் அன்பின் சிறப்பை பற்றியும் குறிப்பிட்டிருப்பார். இப்ப அடுத்து இருக்கக்கூடிய நான்கு திருக்குறளிலுமே என்ன குறிப்பிட போறார்னா, அன்பு இல்லை என்றால் ஏற்படும் இழுக்கு பற்றி குறிப்பிட போகிறார். ஏழாவது குறள் பாருங்க. என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். எப்படி இதை பிரிச்சு படிக்கணும்? அசை பிரித்து என்பு இல் அதனை, என்பு இல்லாததனை என்று பொருள். வெயில் போல காயுமே, அன்பு இல் அதனை அறம், அன்பு இல் அதனை என்று அசை பிரித்து படிக்க வேண்டும். இப்ப அசை பிரித்து தெளிவாக படிக்கலாமா? என்பு இல் அதனை வெயில் போல காயுமே அன்பு இல் அதனை அறம். எப்படி எலும்பு இல்லாத உடம்பை, எலும்பு இல்லாத சதையை சூரியன் தன்னுடைய கதிர்களால் வெயிலால் சுட்டெரித்து அழிக்கிறாரோ அதுபோல அன்பு இல்லாதவர்களை அறக்கடவுள் சுட்டெரித்து அழிப்பார் என்று இந்த திருக்குறளில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த குறளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய என்பில் அதனை என்பது உடலையும் புழுவையும் குறிப்பிட்டு நிற்கிறது. இங்கு புழு என்று சொல்வதை விட எலும்பு இல்லாத அனைத்து உடலையும் என்று குறிப்பிடுவது சால சிறந்தது. ஸோ அடுத்த திருக்குறளை பாருங்க. அன்பு அகத்து இல்லா என்று அசைபிரித்து படிக்க வேண்டும். அன்பு அகத்து இல்லா உயிர் வாழ்க்கை. வன்மை பால் கண், அதாவது வன் பால் கண் என்று நம்ம இதை பிரிக்கணும். பண்புத்தொகை இது, அதனால வன்மை பால் கண் என்று நமக்கு பிரியும். இருந்தாலும் படிக்க சொல்ல வன்பால் கண் என்று படித்தல் வேண்டும். வற்றல் மரம் தளிர்த்து அற்று, வற்றல் மரம் தளிர்த்து அற்று என்று அசைபிரித்து படித்தல் வேண்டும். இப்ப அசைபிரித்து அழகா படிங்க. அன்பு அகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று. அற்று என்றால் போல என்று பொருள். இப்ப என்ன சொல்றார்? அன்பு அகத்தில் இல்லாத ஒருவன் கொண்ட வாழ்க்கை, அன்பை மேற்கொள்ளாதவன் கொண்ட உயிர் வாழ்க்கை எப்படிப்பட்டது என்றால் வன்பால்கண். வன்பால்கல் என்றால் வலிமையான பாலை நிலம். வன்பால்கள் என்ற வலிமையான பாலை நிலம். வலிமையான பாலை நிலத்தில் பட்டு போன மரம் முளைக்குமா? பட்டு போன மரம் முளைக்கவே முளைக்காது. அதுவும் பாலை நிலத்துல இருந்தா கண்டிப்பாக முளைக்காது. அதுபோலவே அவங்களுடைய வாழ்க்கை துளிர்க்கவே துளிர்க்காது என்று குறிப்பிட்டிருக்கிறார் வள்ளுவனார். இன்னும் இதை குடும்பத்தோடு நம்ம சேர்த்து சொல்ல வேண்டும் என்றால், எப்படி பட்டு போன மரம் பாலை நிலத்தில் துளிர்க்காதோ அதுபோல மனதில் அன்பு இல்லாதவன் குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்தல் என்பதும் நடக்காது என்பதுதான் இந்த குறளில் இருக்கக்கூடிய ஆழமான பொதிந்த பொருள். அடுத்து பாருங்க, ஒன்பதாவது குறள் என்ன சொல்றார்னா, புறத்து உறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை, அகத்துறப்பு அன்பில் அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவருக்கு பெரும் சொத்துள்ள பல வீடுகள் இருக்கிறது, பொருட்செல்வம் அதிகமாக இருக்கிறது, அவரிடம் இல்லாத செல்வமே இல்லை. ஆனா அந்த வீடு மிகவும் சந்தோஷமாக இருக்குமா என்றால் எப்பொழுது சந்தோஷமாக இருக்கும்னா அவருடைய மனதில் அன்பு இருந்தால் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்கும். அந்த மனதில் அவருடைய மனதில் அன்பு இல்லை என்றால் இவ்வளவு புறப்பொருள் இருந்தும் என்ன பயன் என்று கேட்பதுதான் இந்த குறள். பாருங்க, புறத்து உறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை, புறத்தே இருக்கக்கூடிய பொருள் எல்லாம் இருந்து என்ன பயன்? யாரிடம்? அகத்து உறுப்பு அன்பில் அவருக்கு, அகமாகிய மனத்திற்குள் இருக்கக்கூடிய அன்பு இல்லாதவர்களுக்கு புறத்தே இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாம் இருந்து இல்லறம் நடத்துவதற்கு என்ன பயன்? அந்த இல்லறம், அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்குமா என்றால் நிச்சயமாக அந்த இல்லறம், அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்காது. ஏனென்றால் அகத்துறுப்பு தான் மிக முக்கியமே தவிர புறத்துறுப்பு முக்கியம் அல்ல என்பதை மிக அழகாக குறிப்பிட்டிருக்கிறார் வள்ளுவர். சரி, அடுத்த குறளை பாருங்க. கடைசி குறள், அன்பின் வழியது உயிர்நிலை. அன்பின் வழியது உயிர்நிலை, அஃது இல்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அஃது இல்லாருக்கு என்புதோல் போர்த்த உடம்பு. ஒருவன் உயிரோடு இருக்கிறான் என்பதற்கு சான்று அவன் அன்போடு இருந்தால் மட்டுமே அவன் உயிரோடு இருக்கிறான் என்று பொருள். ஒருவேளை மனதில் அன்பு இல்லை என்றால் அவன் வெறும் எலும்பு மேல் தோல் போர்த்திய உடம்பை கொண்டவனே தவிர அவன் உயிரற்றவனாகவே கருதப்படுவான் என்று வள்ளுவர் பெருமானார் குறிப்பிட்டிருக்கிறார். காரணம் என்னன்னா, வள்ளுவர் இதற்கு முன்பே ஒரு குறள்ல இதே போலவே ஒன்று குறிப்பிட்டிருப்பார். என்ன குறிப்பிட்டிருப்பார்? அன்பிலார் எல்லாம் தமக்கு உரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டா நம்ம யாரை குறிப்பிடலாம்? நல்லா யோசித்து பாருங்க. சிபி சக்கரவர்த்தி. அவர் என்ன செய்தார்? புறாவின் மீது அன்பு கொண்டார். அந்த புறாவிற்காக தன்னுடைய உடலை கூட, தன் உடலில் இருக்கக்கூடிய சதையை கூட அறுத்து துலாக்கோலில் இட்டு புறாவின் துன்பத்தை நீக்கினார். அப்படி பார்த்தால் அவர்தான் உண்மையாகவே உயிர் கொண்டவர். காரணம் என்னவென்றால் அவர் தன்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் பிறருக்கு என்று கருதி புறாவின் துன்பத்தையே நீக்கினார். இவ்வளவுதான் அன்புடைமையில இருக்கக்கூடிய பத்து திருக்குறள்கள். இந்த பத்து திருக்குறளை வைத்து ஒரு எட்டு வினாக்களை உருவாக்கியிருக்கோம். அந்த எட்டு வினாக்களுக்கான விடையை நம்ம இப்ப பார்க்கலாம். முதல் அடி திருக்குறளை கோடிட்டு இடமாக்கிட்டாங்க. கோடிட்ட இடமாக்கிட்டு அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய வரிகளை வைத்து கேட்டிருக்கிறோம். பாருங்க, வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இக்குறளில் வள்ளுவர் யார் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவராவர் என குறிப்பிடுகிறார். இப்ப இந்த குறளுக்கு நம்ம நேரடியாக போனோம் அப்படின்னா, அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இந்த திருக்குறளில் இருந்து தான் நம்ம கேள்வி கேட்டிருக்கோம். இப்ப என்ன இதற்கு சரியான விடை வரும் பாருங்க. அன்பு உடையவரா, மனதில் அன்பு பாராட்டுபவரா, அன்பினால் அறத்தை செய்பவரா, அன்போடு வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவரா? நீங்க இந்த நாலு ஆப்ஷனுமே சரின்ற மாதிரி தான் தோணும். ஆனா நமக்கு குறளின் அடிப்படையில பார்க்கணும். அன்புற்று அமைந்த வழக்கு என்ப, வழக்கு என்றால் வாழ்க்கை நெறி. அப்ப அன்போடு இணைந்த வாழ்க்கை நெறியை கடைபிடிப்பவர்தான் இந்த வையகத்தில் இன்புற்றார் ஏதும் சிறப்பு என்று குறிப்பிட்டிருந்தேன். அப்ப சரியான விடை ஆப்ஷன் டெல்லி. இப்போ அன்பு உடையவரும் சரி போலத்தான் உங்களுக்கு இருக்கும், மனதில் அன்பு பாராட்டுபவரும் சரி போ சரி போலத்தான் இருக்கும், அன்பினால் அறத்தை செய்பவரும் சரி போலத்தான் இருக்கும். ஆனால் குறளின் அடிப்படையில் நம்ம பார்க்கணும். இப்போ அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் ஏதும் சிறப்பு. இந்த குறளின் அடிப்படையில் சரியான விடை அன்போடு வாழ்க்கை நெறியை கடைபிடிப்பவர் என்பதுதான். அடுத்து இரண்டாவது கேள்வியை பாருங்க. அன்பு இல்லாத உயிர்களை வருத்தி அழிப்பது எதுவென வள்ளுவர் குறிப்பிடுகிறார். என்பில் அதனை வெயில் போல காயுமே, அன்பில் அதனை அறம். எலும்பு இல்லாத உடலை எப்படி வெயில் வருத்தி அழிக்கிறதோ அதுபோல அன்பு இல்லாத உயிர்களை அறக்கடவுள் வருத்தி அழிப்பார் என்பதுதான் பொருள். அப்ப யார் வந்து பாத்தீங்கன்னா வருத்தி அழிப்பார்? அறக்கடவுள் தான், இறைவன்னு போற்றக்கூடாது. அப்ப குறளின் அடிப்படையில பார்த்தா எலும்பில்லாத உயிர்களை வருத்தி அழிப்பது கதிரவன், அன்பு இல்லாத உயிர்களை வருத்தி அழிப்பது அறம். அவ்வளவுதான் முடிந்தது கேள்வி. அடுத்த கேள்வி பாருங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அடிக்கோடிடப்பட்ட சொல் உணர்த்தும் பொருள் யாது? புன்கணீர் என்ற சொல் தான் அடிக்கோடிடப்பட்டிருக்கு. அப்ப அடிக்கோடிடப்பட்டுள்ள சொல் உணர்த்தும் பொருள் வெளிப்பட்டு நிற்கும் கண்ணீரானா கிடையாது, உள்ளிருக்கும் கண்ணீரானா நிச்சயமா கிடையாது, இன்பக் கண்ணீரானா அதுவும் கிடையாது. என்ன சரி? துன்பக் கண்ணீர். நம்ம யார் மேல அன்பு வைத்திருக்கிறோமோ அந்த அன்புக்கு உடையவர் துன்பப்படும் போது அவருடைய துன்பத்தை பார்த்து நம் கண்களில் பெருகுகின்ற கண்ணீருக்கு பேர் தான் புன்கண்ணீர். அப்ப அவருடைய துன்பத்தால் நமக்கு துன்பம் ஏற்பட்டு நமக்கு வருகின்ற கண்ணீர் அதுவும் துன்பக் கண்ணீர் தான். அப்ப இங்க புன்கண்ணீர் என்ற சொல்லின் பொருள் துன்பக் கண்ணீர் என்பது சரியான விடை. நட்பு எனும் நாடாச்சிறப்பை தருவது எது? ஆப்ஷன் பாருங்க. வாழ்க்கை நெறியோடு வாழ்தல், அறத்தை சார்ந்து வாழ்தல், அன்பு தரும் விருப்பத்தோடு வாழ்தல், அன்போடும் வீரத்தோடும் வாழ்தல். எது சரியான விடை? நல்லா யோசிச்சு பாருங்க. குறளுக்கு நீங்க உடனே போயிடணும். குறள் என்ன சொல்லுது? அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை, அது ஈனும் நண்பு எனும் நாடாச் சிறப்பு. நட்பு என்ற பெருஞ்சிறப்பை தருவது எது? அன்புதான். அப்ப அன்பு தரும் விருப்பத்தோடு வாழ்தல். அன்பு தரும் விருப்பத்தோடு தான் நம்ம என்ன செய்யறோம்? நட்பு மேற்கொள்கிறோம். அந்த நட்பு என்ற நாடாச்சிறப்பு தான் பெறுகின்ற எல்லா பொருளையும் நமக்கு பெற்றுத் தருகிறது. அப்ப நட்பு என்னும் நாடாச்சிறப்பை தருவது அன்பு தரும் விருப்பத்தோடு வாழ்தல் என்பது சரியான விடை. அடுத்து பாருங்க, ரொம்ப ஒரு ட்ரிக்கியான கொஸ்டின் தான், யோசிச்சு நீங்க பதிலளிக்கணும். என்பில் அதனை அன்பில் அதனை என வள்ளுவர் குறிப்பிடும் பொருள் யாது? உடனே நீங்க குறளுக்கு போயிடணும். குறள் என்ன சொல்லுது? என்பில் அதனை வெயில் போல காயுமே, அன்பில் அதனை அறம். இதுதான் அந்த குறள். இப்ப என்பில் அதனை என்பது எதை குறிப்பிடும்? என்பில் அதனை என்பது இரண்டை குறிப்பிடும். ஒன்று புழுவை குறிப்பிடும், இன்னொன்று உடலை குறிப்பிடும். அப்போ ஆப்ஷன் படி பார்த்தோன்னா ஒன்று இது இருக்கலாம், இல்லை இது இருக்கலாம். இப்போ இந்த ரெண்டு ஆப்ஷன் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அப்போ அன்பில் அதனை என்பது எதை குறிப்பிடுகிறது? அன்பில் அதனை என்பது உறுப்பு குறிப்பிடுதானா? நிச்சயமாக கிடையாது. அன்பில் அதனை என்பது உயிரை குறிப்பிடுது. எப்படி சார் சொல்றீங்கன்னா நல்லா பாருங்க. எலும்பு இல்லாத உடலை உள்ள உயிர்களை எப்படி கதிரவன் வருத்தி அழிக்கிறானோ. அப்ப எலும்பில்லாத உறுப்பு என்று பொருள், எலும்பில்லாத உடல் என்று பொருள். அதற்கடுத்து என்ன சொல்றாரு? அன்பில் அதனை அறம் என்று குறிப்பிடுகிறார். அன்பில் அதனை என்றால் அன்பு இல்லாத உயிர்களை வருத்தும். அப்ப அன்பில் அதனை என்பது எதனோடு இணைந்து வருகிறது என்றால் உயிரோடு தான் இணைந்து வருகிறது. அப்ப எலும்பில்லாத உடலை எப்படி அழிக்குமோ கதிரவன், அதுபோல அன்பில்லாத உயிர்களை அறக்கடவுள் அழிப்பான். அப்ப எலும்பில்லாத உடலை எப்படி கதிரவன் அழிக்கிறதோ அதுபோல அன்பில்லாத உயிர்களை அறக்கடவுள் அழிப்பான் என்பது மிகச் சரியான பொருளாக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த கேள்வி பாருங்க, எளிமையான கேள்வி, ஆனா கூர்ந்து கவனித்தாதான் சரியான விடை நம்ம அளிக்க முடியும். அன்பிலார் எல்லாம் தமக்கு உரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. இத்திருக்குறளில் என்பு எனும் சொல் எதை தாங்கி நிற்கவில்லைன்னு கேட்டிருக்கிறாங்க. இப்ப என்பு எனும் சொல் இந்த திருக்குறள்ல எந்த பொருள் தராது என்பதுதான் கேள்வி. பாருங்க, இந்த இடத்துல என்பு என்பது எதை எதை குறிக்கும் என்றால் ஆவி, பொருள் மற்றும் உடல், இந்த மூன்று பொருளைத்தான் தருமே தவிர எலும்பு என்ற பொருளை இங்கு தாங்கி நிற்காது. என்பும் உரியர் பிறருக்கு என்றால் உடல், பொருள், ஆவி அனைத்தும் மற்றவர்களுக்கானது என்று எண்ணுவர் என்று பொருள். எலும்பு மற்றவர்களுக்கு உரித்தானது என்று எண்ணுவர் என்று பொருள் அல்ல. இப்ப அனைத்தும் உடல், பொருள், ஆவி அனைத்தும் மற்றவர்களுக்கானது என எண்ணுவர் என்பதுதான் சரியான பதில். இப்ப சரியான விடையை நம்ம சூஸ் பண்றோம்னா இந்த திருக்குறளை எலும்பு என்பதை என்பு என்ற சொல் குறிக்காது. அடுத்த கேள்வி எளிமையான கேள்வி. வீரத்திற்கு துணை எதுவென வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அறத்திற்கு அன்பு சார்பு என்ப பெரியோர், மரத்திற்கும் அஃதே துணை. இப்ப மரத்திற்கும் எதுதான் துணை? மரத்திற்கும் அன்புதான் துணை. அன்பு என்பது சரியான விடை. அடுத்த கேள்வி, அன்பின் வழியது உயிர்நிலை, அஃது இல்லாருக்கு என்புதோல் போர்த்த உடம்பு. இந்த திருக்குறள்ல தான் என்பு என்பதற்கு பொருள் என்னன்னா எலும்பு. ஏன்னா ஒருவன் உயிரோடு இருக்கிறான் என்பதற்கு சாட்சி என்னன்னா அவன் மனதில் அன்பு இருந்தால்தான் அவன் உயிரோடு இருக்கிறான் என்பதற்கு சாட்சி. ஒருவேளை அவன் மனதில் அன்பு இல்லை என்றால் அவன் உடல் எப்படிப்பட்டதென்றால் எலும்பு மீது தோல் போர்த்திய உடலை கொண்டவனுக்கு ஒப்பானவன் என்று குறிப்பிடுகிறது இந்த இந்த குறள். அப்ப இதை பாருங்க, என்புதோல் போர்த்த உடம்பு என்றால் எலும்பு மீது தோல் போர்த்திய உடம்பு என்று பொருள். இப்ப இந்த குறள்ல என்பு என்பதற்கு பொருள் எலும்பு. புரியுதுங்களா? ஸோ எட்டு கேள்விகளை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பத்து திருக்குறளையும் விளக்கி இருக்கேன். அந்த பத்து திருக்குறள் தாங்கி நிற்கின்ற மிக முக்கியமான கருத்துக்களை கூறியிருக்கேன். இதை நீங்க தெளிவாக பார்த்துட்டீங்கனாலே அன்புடைமை என்ற அதிகாரத்திலிருந்து என்ன கேள்வி கேட்டாலும் மிக எளிமையாக நம்ம விடையளிக்கலாம். இதே போல அடுத்தடுத்து திருக்குறள் அதிகாரங்களை நம்ம பார்த்துட்டே வரப்போகிறோம். இது மட்டும் இல்லாமல் tnpsc வினாக்களையும் நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக தந்துக்கிட்டே வரப்போகிறேன். எனவே நம்மளுடைய வகுப்புகளை தொடர்ச்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. சிவம்ஸ் அகாடமியை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அடுத்த முக்கியமான வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.